ஸ்ரீவாணியும் வளர்ந்துனுக்கிறா, மாங்காய் செடியும் வளர்ந்துனுக்குது.
ஆ.
காய் எப்போ விடுவோன்னு பார்த்துனுக்கிறேன்.
ஆ, ஸ்ரீவாணி செடி இது, ஸ்ரீவாணி செடி.
எங்கேயோ தேடி பார்த்துக்கிறாங்க, அந்த குழந்தை கிடைக்கவே இல்லை.
யாருமே பார்த்துக்கலையா?
அது அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கிறாங்க.
என்ன பையன் பண்ணுற?
தண்ணி பிடிச்சினுக்கிறேன்ப்பா.
ம்.
சாமான் துலக்கினேன், கேஸ் கழுவுனேன், தண்ணி பிடிச்சினுக்கிறேன்.
ம். ம்.
என்னப்பா பண்ணுறீங்க? டீ வச்சிட்டிங்களா?
டீ வைக்கிறோமா?
ஆ.
மழை ஆகுது இல்லவா, அதனால்
பார்த்து பார்த்து போடுங்க சக்கரை.
உங்களுக்கு தான் டீ வைக்கிறேன்.
ஓஹோ.
ம். என்னப்பா பார்த்துன்னுக்குறாங்க?
செடி பார்த்துனுக்கிறேன்ப்பா. மாங்காய் செடி, பூச்செடி, கனகாம்பரம் செடியெல்லாம், செம்பருத்தி செடியெல்லாம்.
ஆ. ஆ. ஆ.
ஸ்ரீவாணியும் வளர்ந்துனுக்கிறா, மாங்காய் செடியும் வளர்ந்துனுக்குது.
ஆ.
காய் எப்போ விடுவோன்னு பார்த்துனுக்கிறேன்.
ஆ. சரி, இந்தா டீ குடிப்பா.
ஆ, குளிருக்கு தூர வேற போட்டுனுக்குது.
ஆ.
அதனால் சூடாக டீ கூட கொடுத்துன்னு இருக்கிறேன்.
ஆ.
அதனால் குழந்தை இல்லையே, சரி செடிங்களும் வளர்ந்துனுக்குது.
ம்.
அதனால் பார்த்துட்டு இருக்கிறேன் எப்போ காய் விடும்.
ம்.
என்ன ஸ்ரீவாணி செடி இது, ஸ்ரீவாணி செடி. ஆ
மல்லி பூத்துக்குது ஒரு ரெண்டு மல்லி.
மல்லியும் பூக்குதா?
ம்.
இந்த கொய்யாக்காய் இன்னும் காய்க்கலையே.
காய்க்கு காய்க்கு அதான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஸ்ரீவாணி செடி.
போடுமா சீக்கிரம். நைட்டில் இது குளிருதுங்க. ஸ்வெட்ரு போட்டு இருந்தேன், அது கொஞ்சம் கழட்டிட்டு இப்போ சொக்கா கொஞ்சம் போட்டுனுக்கிறேன். அப்புறம் வந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மழை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம ஊர்ல செம்ம மழை. காலைல பெய்யலனாலும் நைட்டு பெய்யுது மழை.
வெளுத்து கட்டிச்சு நைனா மழை.
வெளுத்து கட்டிச்சா?
இடி மின்னல் பயமாவே இருக்குது. நைட்ல கூட தூக்கமே வர மாட்டேங்குது. 1 மணி வரல முழிச்சுன்னு இருந்தேன்.
ஆ.
காத்தா நைட்டு 10:15க்கு ஆரம்பிச்ச மழை 1:30 மணி 2 மணி வரல முழிச்சுன்னு இருந்தேன்.
ம். நைட்ல எப்போ கரண்ட் ஆஃப் ஆகுதுன்னு தெரில.
அதுக்கு மேல முடியல.
வெயில் காலத்துல கரண்ட் ஆஃப் ஆனால் டக்குன்னு ஏந்துக்கலாம். ஆனால் வந்து மழை காலத்துல வந்து கரண்ட் ஆஃப் ஆனாலும் தெரில. என்ன ஒன்று கொசு ரொம்ப அநியாயத்துக்கு கொசு ரொம்ப கடிக்குது.
ஸ்ரீவாணி போயிட்டு துவச்சி போட்டேன் நைனா.
ஆமாம்,
காயே காயல. நேற்று துவச்சி வெளியே தூர போட்டு நிக்குது, இன்னும் போட்டு நிக்குது அது கொசு தூர.
ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டுது. ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துக்கிறாங்க நம்ம மாவட்டத்துக்கு. ஆரஞ்சு அலர்ட்னா எல்லாரும் ஒரு ஒரு அரை கிலோ வந்து ஆரஞ்சு வாங்கிட்டு போகணும் போல இருக்குது வீட்டுக்கு.
ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு வீடியோ அவங்க
ஆ, அவங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுத்துல.
ஜூஸ் போட்டு கொடுக்கலாம் மழைக்கு. பாவம் தெம்பா பேசுவாங்கல்ல.
ஆரஞ்சு அலர்ட் என்னன்னு தெரியுமாம்மா?
வரக்கூடாது, யாரும் வெளியே வரக்கூடாதுன்ட்டு.
ஆஹா, அப்படி கிடையாது.
ஆமா நைனா,
மழை காலத்துல வந்து அங்கங்க தேங்கின்னு இருக்கும் மழை. எனக்கே தெரியல, நீங்க உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
நான் சொல்றேன் பாரு, அங்கங்க மழை தேங்கின்னு இருக்கும், கம்பிங்க விழும், எதை மரங்க விழும், எது வேணா விழும். அதனால வெளியே நம்ம வரக்கூடாது, கேர்ஃபுல்லா இருக்கணும், பத்திரமா இருக்கணும்ன்ட்டு நம்மளுக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துக்கிறாங்க.
அதனால வந்து வீட்டு உள்ளே இருக்கும். ஆமா. சரி, நம்மளுக்கு இப்போ எதனா சோறு கோமா தக்காளியே இல்லைன்னா என்ன பண்ணுவ?
எல்லாம் வீட்டில தான் இருக்கணும், நம்ம சேஃப்டி பண்ணிக்கணும். அதான் முன்னாடியே சொல்லிடுறாங்கல்ல நம்ம மழை வருதுன்ட்டு.
எப்பா மழை பேஞ்சினே இருக்குது, பேஞ்சினே இருக்கும்போது ஆரஞ்சு அலர்ட் கொடுத்தாங்கன்னா
நம்மளுக்கு தான் சொல்றாங்களே நைனா, கேப் விடுறாங்களே. நான் மழை கூட கேப் விடுது என்ன?
விடுதா?
விடுது என்ன?
கீழே எங்க கேப் விடுது? அதான் தண்ணி தேங்கிக்குது.
ஏய் மழை நிக்குது என்னடா?
ஓ, மழை நிக்குதா? எங்க நின்னுக்குதா?
மேலே நிக்குது. வயிறு வேற கொடகடா கடகடான்னு இருக்குதுடா அவனுக்கு வயிறு.
யாருக்கு பசி?
உனக்கு தான்.
இது நைட்டு 9:30 மணிக்கு நான் தான் சாப்பிட்டேன். அதோட இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைம் என்ன ஆகுது?
ஆ 9:50.
டைம்னா டைம் பார்த்தீங்கன்னா 9:50.
அப்பா போயிட்டு அங்கே கடையாண்ட போயிட்டு தண்ணியெல்லாம் இது பண்ணிட்டு வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. நானும் ஏந்துக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு.
கடை தரகலை பண்ணானே, ஃபுல்லாக மழை,
ம்
அங்கே அப்பா
பாதி ரோடுக்குது தண்ணி. கடையான ஒரு வாரம் ஆச்சு கடை திறந்தேன் நான்.
கடையாண்ட தண்ணி தேங்குது, எப்படி வருவாங்க?
ஒரு வாரம் ஆச்சு நான் கடை திறந்து தெரியுமா?
போகிறதே இல்லை கடைக்கு.
ம்
பாவம் அப்பா வீட்டில் தான் உட்காந்துக்கிறாரு.
ஒரு வாரம்.
மா, என்னம்மா சமையல் இன்னைக்கு?
என்ன நைனா, இன்னைக்கு நம்ம வீட்டில் இட்லி குருமா குழம்பு.
இட்லியும் குருமா குழம்புமா?
ஆமாம்,
ஆ சரி, ஓகே. செஞ்சிட்டீங்களா இட்லியே?
இட்லி இன்னும் செய்யலை நைனா, மாவு எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆ
குருமா குழம்பு செய்துட்டு இட்லி ஊற்றலான்ட்டு.
Okay okay. இப்போ என்ன செய்ய போறீங்க ஃபர்ஸ்ட்டு?
எண்ணெய் ஊற்றுறேன். குருமா குழம்பு செய்கிறேன் நைனா, எண்ணெய் ஊற்றுறேன்.
குருமா. ஆ ஓகே.
குருமா குழம்புக்கு என்னென்ன அரைச்சி வச்சிருக்கிறேன்னு பாருங்க. பட்டை, கசகசா, பெரிய கசகசா, சோம்பு, தேங்காய், இப்போ பச்சை மிளகா ஒரு 2 போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா தூளாக அரைச்சி வச்சுன்னுக்கிறேன். நல்லா வதங்கட்டும். பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். அது போட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். உப்பு போட்டுக்கிறேன்.
அந்த அரைச்சது ஊத்துறியாமா?
அந்த அரைச்சிது ஊற்றினுக்கிறேன் நைனா. ஏன்னா அந்த தேங்காய், அந்த கசகசா அதெல்லாம் கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்கிச்சுன்னா கொஞ்சம் அந்த வாசனை போகும். ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கணும்னா போதும். ஏன்னா நிறையா போடக்கூடாது. கலந்த மிளகாத்தூள், உரம் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். போதும். நிறைய காரம் ஆயிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். பட்டாணி போட்டுக்கிறேன்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்.
ஓ, இதுதான் குருமா குழம்பு.
ஆமாம் ஆமாம்.
ஓ, என்ன சொல்லுங்கிறாங்க அம்மா?
ஆ. அம்மா நீ எப்போ எழுந்திருக்கியோ அப்போதான் சுட சுட செய்து தருவாங்களாம்.
ஆஹா.
ஆமா, அவன் இல்ல கட்டினா சூடா இல்லைன்னா எனக்கு வானா ஆணிடுவான். சூடா இருந்தா சாப்பிடுவான் குழந்தை.
ஆ
சூடு இல்லைன்னா அம்மா சூடு இல்லைம்மா சூடு பண்ணுமானுவான்.
ஆ
அதனால சூடா இருந்தா குழந்தை 2 இட்லி சாப்பிடுவான். ஒன்றும் இல்லை.
அப்போ அப்பா பாவம் இல்ல?
அப்பா பாவம் இல்லைன்னா அப்பா எப்படின்னா சாப்பிடுவாரு. இருந்தாலும் நீ கொஞ்சம் சாப்பிட்றது காத்தால டிஃபனே மத்தியானம் சாப்பிடுவேன், மத்தியானம் சாப்பாடு நைட்டுக்கு சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட்றோம். சாப்பிட்றது ஒரு வேளை 2 வேளை, அதுவும் குழந்தைக்கு நல்லா கொடுக்கணும் இல்லையா?
ரெண்டு வேளை ஒரு வேளை மூணு வேளை ஆகி போச்சு என்ன?
ஆ, பாரு, கணக்கு கரெக்டா.
இல்லையே.
ஆமா, இது இப்போ மூணு வேளை சொன்னியே,
ஆ
ஆமா
ரெண்டு வேளை ஒரு வேளை மொத்தம் மூணு வேளை.
3 வேளையா அப்படியே குத்தி போட்டு போறேன்.
ஆ அட என்னடா
குழந்தை 2 வேளை தான் சாப்பிட்றான். கரண்டி விட்டு மூக்குல ஏத்திடுவேன்.
அப்படி இருக்குதா?
ஆமா, பின்ன என்ன?
சரி, குழம்பு வந்து கொச்சின்னு ரெடி ஆயிடுச்சு.
சரி, நான் இட்லி ஊத்திடுறேன். மாவு ஊத்திட்டேன், இட்லி குண்டால வைக்க போறேன். நல்லா கொச்சிடுச்சுப்பா, சுண்டிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிடுறேன்.
இறக்கலையா?
ஆமா,
குருமா ரெடியாமா?
குருமா ரெடி.
குருமா ரெடி.
குருமா ரெடி. என்னம்மா, இட்லி ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு நைனா, எடுக்க வேண்டியது தான் இட்லி.
ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு நைனா.
ஆமா. ஆ, போதும்மா.
இரு இரு, துணி வைக்கிறேன் நைனா.
ஆ, ஓகே.
சாப்பிட்டு இட்லியும் குருமா குழம்பும் நம்ம வீட்டில். வாங்க சாப்பிட்லாம் நம்ம வீட்டுக்கு.
இட்லியும் குருமா குழம்பும்.
இட்லியும் குருமா
பாண்டி சாப்பிடப்பா.
சாப்பிட்றாரா? அவருக்கு தான் போட்டேன். வானா, நான் நீங்கள் சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்றேன்னாரு.
அவருக்கு அப்பாவுக்கு வந்து இட்லியே குருமா குழம்பு இருந்தால் தான் சூடாக இருந்தாலும் ஃபேன் போட்டுன்னு சாப்பிடணும். நம்மளுக்கு அப்படி கிடையாது.
ஆமாம்,
ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு தான் அந்த கொதி கொதிக்க தொட்டுன்னு சாப்பிடணும்.
நல்லா இருக்கா நைனா? சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குது இல்லை?
லலிதா இதை பார்த்தாலும் நினச்சிங்க, நான் இருக்கும்போது செய்ய மாட்டீங்க, நான் இல்லாத போது தான் எல்லாமே செய்றீங்க.
லலிதா இருந்தா கூட மாட எதனா செஞ்சுனே இருப்போம். ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்குவோம். இப்போ ஒண்டியா செய்யறது இல்லை, ரெண்டு பேரும் மூணு பேரும் இருக்கிறோம். பார்த்து பார்த்து இருந்தாலும் லலிதா இல்லாதது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. பாப்பாவும் லலிதா இல்லாதது.
ஆமாம், எல்லாருமே டவுட்ல எல்லாம் மெசேஜ் பண்ணுறீங்க.
சீக்கிரமா வந்துருவா.
உங்கள் மெசேஜ் எல்லாம் நான் பார்த்துன்னு தான் இருக்கேன். அதெல்லாம் ரீப்ளே பண்ணல, சீக்கிரம் பண்ணுறோம்.
அம்மா சமையல் எப்படி இருக்குதுன்ட்டு ஒரு லைக் போட்டுக்கோ.
அது நான் தான்மா சொல்லணும்.
ஆமாவா? சரி சொல்லு.
நல்லா இருக்குது, நானே லைக் பண்ணுறேன்.
சரி சரி நைனா.
நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். கண்டிப்பாக நம்ம வீட்டில் எப்போ வந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக எல்லா சாப்பாடு போட்டு அனுப்புவோம். மழையில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, பத்திரமா இருங்க. அப்புறம் வந்து கரண்ட் கம்பியெல்லாம் கீழே விழும்.
கீழே பார்த்து நடக்கும்போது பார்த்து நடங்க, பார்த்து போங்க.
போகும்போது ஆமாம்.
வெளியே போயிட்டு வரும்போது பார்த்து போயிட்டு வாங்க.
அப்புறம் வந்து ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருந்தேன்.
என்னதுப்பா?
சின்ன குழந்தம்மா, ஒரு 2.5 வயசும் தான் இருக்கும்.
ஆ
உள்ள அந்த அம்மா தூங்கினுக்கிறாங்க. அந்த குழந்தை வெளியே வந்து வெளியவே அந்த தண்ணி தேங்கின்னு இருக்கிற இதில் விழுந்துச்சு.
ஐயோ ஐயோ எப்போ?
அது தூங்கின்னு இருந்தாங்க காலையில் தூங்கிட்டு இருக்குது போல இருக்குது மத்தியானமே அந்த அம்மா.
ஆ
அந்த குழந்தை வெளியே வந்து விழுந்து எங்கேயோ தேடி பார்த்துக்கிறாங்க. அந்த குழந்தை கிடைக்கவே இல்லை.
யாருமே பார்த்துக்கலையா?
வெளியே தூங்கின்னு இருக்கிற குழந்தை யார் குட்டையில் விழுந்துருக்குது.
அப்பா
அப்புறம் பார்த்தா அது மழையில் வந்து இவ்வளோ அசம்பாவிதமெல்லாம் நடக்குது. குழந்தைங்கள பத்திரம்.
மா பார்த்து சேஃப்டியா இருங்கப்பா, பத்திரமா இருங்க.
இதுக்கு மேலேயே அந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது.
ஆ குழந்தைங்களையும் சரி, வயசானவங்களையும் சரி, பெரியவங்க சின்னவங்க யாரா இருந்தாலும்
நீங்கள் தூங்குறீங்களா, குழந்தைய லாக் பண்ணிட்டு தூங்க, இல்லை பக்கத்தில் யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களை யாருன்னா விட்டு கூட நீங்கள் பார்த்துக்க சொல்லி தூங்குங்க. அஜாக்கிரதையாக இருந்ததுனால ஒரு குழந்தை உயிரே போயிடுச்சு.
ஆள் இல்லையேன்னு நம்ம தூக்கம் கூட அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணுமா.
ஆமாம்.
ஏன்னா நம்மளுக்கு பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருந்தா நீங்க பட்டுன்னு தூங்குங்க.
இப்போ அந்த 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 அம்மா இல்லை, அந்த குட்டியே பார்த்துனுக்குது.
ஆ ஆ
அது பார்க்கும்போது மனசே கேட்கல. அந்த குட்டியை பார்த்துட்டு எத்துனுக்குது அந்த சட்டைங்கெல்லாம். அது அப்படியே பிரம்ம குச்சி மாதிரி இருக்கிறாங்க அந்த அம்மா. ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னா வந்து கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு உயிர் போகிறது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க பண்ற மத்தியான டைம்ல தூங்கிட்டாங்க.
உசாரா தூங்கறதுக்குன்னு இல்லை, ஒரு ஆள் வீட்டுல இருந்தா நீங்க தூங்குங்க. ஆள் வீட்டுல எல்லாம் தூங்காதீங்க. ஆ
உனக்கு எல்லாருமே அம்மா நீங்க நாங்க இருக்கிறோம் உங்களுக்கு, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் பண்ணாங்க.
ஆ ஆ ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப.
அவங்களுக்கு எல்லாருக்குமே thanks சொல்லிடு. அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, பணம் இருந்தாதான் அதுவும் கரெக்டு தான் சொல்றாங்க.
உண்மையில பணம் இருந்தாதான் மதிப்பே, பணம் இல்லைன்னா மதிப்பே இல்லை. நீ எங்க இருக்கிறன்னு கூட ஒன்னு நினைச்சு பார்க்கறதுக்கு நம்மளுக்கு நாதி இருக்காது. அந்த 10 பைசா நம்ம கையில இருந்தாதான் மதிப்பே. 10 பைசா கையில இல்லைன்னா மதிப்பே இருக்காது யாருக்குமே.
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல்.
சரி, நம்ம அது சொந்தமா இருக்கட்டும், பந்தமா இருக்கட்டும், அசலா இருக்கட்டும், யாருக்குமே சரி, 10 ரூபாய் நம்ம கையில இருந்தாதான் அவங்க அந்த மரியாதை கொடுப்பாங்க. இல்லைன்னா மரியாதை கொடுக்க மாட்டாங்க. நீ யாரோ நான் யாரோன்னு தான் நினைப்பாங்க.
ஆமாம்.
என்ன எனக்கு பொறுத்தவரையில இப்போ நீங்க இருக்கிறீங்க, சொந்தம் பந்தம் எல்லாமே.
ஏன் ஏன் இப்போ நம்ம ஊர்லேயே சரி, நம்ம இங்கே இருக்கிறோம், வீடு பிரிவே நம்ம கேட்குறாங்க. காசு கொடுத்தா தானே அந்த வீட்டுக்கு மரியாதை. ஒரு கோவிலோ ஒரு திருவிழாவோ இல்லை ஒரு டொனேஷனோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் கொடுக்காதவங்க 4 பேர் நின்று பேசிக்க மாட்டாங்க.
ஆமா,
ஏன் அந்த வீட்டில் எதுக்குதான் உயிரோட இருக்கிறாங்களோ தெரியல, இது கூட தரத்துக்கு மனசு அப்படின்னு கேட்குறக்கு ஆளுங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. காசு வந்து எல்லாத்துக்குமே பயன்படுது. அதனால காசு வந்து உஷாராக சேமித்து வச்சுக்கங்க. நீங்கள் எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணீங்க, கடன் கொடுக்காதீங்கன்னான்ட்டு. இனிமேல் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்,
ஏதோ ஒரு நம்பிக்கையில கொடுத்துட்டான், கொடுப்பாருன்னு. இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. குழந்தைய வந்து அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, தப்பு, பாவம். குழந்தைய அந்த மாதிரி கேட்டு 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 கும்முன்னு தான் இருக்கிறான். அவங்களும் நல்லா தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு தரமாட்டேன்றாங்க.
தரமாட்டேன்றாங்க.
கேட்கிறான், இப்போ
இத்தனைக்கும் ஒரே ஒன்று சொல்லட்டுமாங்க, அவங்க பொண்ணு வந்து டாக்டருங்க. ரொம்ப அதிசயமா இல்லை, அவங்க வந்து பொண்ணு டாக்டர் படித்து ட்ரைனிங் முடிச்சுட்டு டாக்டர் ஆகுது. அவங்கக்கிட்ட வந்து நான் கொடுத்த காசு இல்லைன்ற ஏமாத்துறாங்கன்னு தான் நான் நினைக்கிறது.
இப்போ தரேன் அப்போ தரேன், 2.5 வருஷம் ஆகுது. 2.5 வருஷம் ஆகுது குழந்தைக்கு தராதே இருக்கிறாங்க. நான் இவன் கொடுக்குறேன்னா நான் வானான்னு சொன்னேன்.
இந்த வீடியோ பார்த்துட்டாவது அவங்க தந்துட்டாங்கன்னா ஓகே, சந்தோஷம்தான்.
நைனா வானா நைனா போட்டோம், நம்மளால அவங்க எதுனா இது பண்ணிக்க போறாங்க, தேவையில்ல ஆன்னு.
ஆமாம், எதனால அதனால எதுவும் கேஸு ஃபோட்டோ கிட்ட எதுவுமே போடாமல் வச்சுட்டு இருக்கேன்.
அதனால மனசு கஷ்டமாகுது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.